அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு, பதிவேற்றம் இருநூற்றி எழுபத்தெட்டு, பாடல் இரநூத்தி எழுபத்தாறு. இடு குடை தேர் மன்னர் எமக்கு அமையும் என்று கடிது அவர் காதலிப்பதாம் காதல் கொண்டு முடிதல் எனைத்தும் உணரா முயறல் கடிய கனைத்து விடல். நிழலிடுகிற குடையை உடைய அரசன், தேர் தேரில் ஏறி செல்லுகிற அரசன் என்றெல்லாம் சொல்லுகிறார். அப்படி அட்ட அரசன் ஒன்றை விரும்புகிறான். இது எனக்கு வேண்டும் என்று விரும்புகிற பொருளை அரசனோடு அருகில் இருப்பவர்கள் விரும்ப முயற்சி செய்வது என்பது புலியோடு உறவாடுவது போல என்று சொல்லுகிற பாடல். இதனுடைய மொத்த கருத்து என்னவென்றால், அரசன் விரும்புகிறதை அரசனை சார்ந்தவர்கள் விரும்பக்கூடாது. அரசனுக்கு என்று உரியவை என்று அவன் தீர்மானித்ததை மற்றவர்கள் தங்களுக்கு உரிமையாக்கி கொள்ளவோ அல்லது அதில் விருப்பம் கொள்ளுவதோ தவறாக முடியும். எனவே அவர்கள் அதை செய்யக்கூடாது என்று சொல்லுகிற பாடல். அரசன் ஒன்றை விரும்பிவிட்டால் அது அவனுக்கே சேர வேண்டும். அவனை சார்ந்தவர்கள் நாம் எடுத்துக்கொள்ளலாம் என்றாலோ அல்லது நாம் விருப்பப்படுகிறோம் என்று சொல்லுவது சரியாகாது என்று உணர்த்துகிற பாடல். மீண்டும் ஒரு முறை பாடலை பார்ப்போம். அப்படி அவர்கள் எடுத்துக்கொள்ள நினைத்தால் அது புலியோடு உறவு கொள்வது போல, புலியோடு இருந்து வாழ்வது போல என்று கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிற பாடல். மீண்டும் பாடல். இடுகுடை தேர் மன்னர் எமக்கு அமையும் என்று கடிது அவர் காதலிப்பதாம் காதல் கொண்டு முடிதல் எனைத்தும் உணரா முயறல் கடிய கனைத்து விடல். நன்றி, வணக்கம்.